அனைவருக்கும் வணக்கம். AMARAN சீரீஸில் இது வரைக்கும் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஒன் டே ஒரு ஒரு ஸ்லாட்டுமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே 2024 SSC GDல கேட்ட கொஷின்ஸ் நம்ம டாபிக் வைஸ் எடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஒரு டாபிக் இன்னும் கொஞ்சம் தெளிவான மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இதையுமே நம்ம என்ன பண்ணலாம்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பார்க்கலாம். பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பர்சன்டேஜ் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்ற மாதிரி மூணு வீடியோவாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வீடியோன்றது ஈஸி லெவல் ஆஃப் கொஷின்ஸ். ஓகேவா? செகண்ட் பார்ட் அப்படின்றது medium level of questions. Part 3ன்றது high level of கொஷின்ஸ்ன்ற மாதிரி பார்க்கலாம். ஓகேவா? இந்த பார்ட் 1 ஃபர்ஸ்ட் வீடியோ. ஓகேவா? ஈஸியான லெவல் கொஷின்ஸ் இருக்கு இல்லைங்களா? இதை நம்ம மோஸ்ட்லி பார்த்ததுமே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் நம்ம அப்ரோச் பண்ணணும். அப்படி இல்லையா 1 or 2 ஸ்டெப்ஸில் ஆன்சர் சொல்கிற மாதிரி பார்க்கணும். ஓகேவா? இது மாதிரி நம்ம டிஸ்கஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஒரு மேசையின் விலையானது முதலில் 30% குறைக்கப்பட்டு பின்பு 80% உயர்த்தப்படுகிறது எனில் மேசையின் விலை தற்போது எவ்வளவு சதவீதம் அதிகரித்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இங்க மேசையோட விலை இவ்வளவுதான் அப்படின்றத அவங்க சொல்ல கிடையாது. ஓகேவா? அவங்க தோராயமா இவ்வளவு பர்சன்டேஜ் டிக்ரீஸ் பண்ணி திரும்ப ஒரு சம் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் ஃபைனலாக அதனோட விலை வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகே, 2024 SSCGDல கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த கொஷின் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு பாருங்க. அதனோட விலை நமக்கு தெரியாது அப்படின்னாலே நம்ம பர்சன்டேஜ் எப்பவுமே என்னென்னு எடுத்துப்போம், 100ன்னு எடுத்துப்போம். 100 இல்லை 100% ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? நமக்கு மாறப்போகுது. 100% எடுத்தீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு பர்சன்டேஜ் வரப்போகுது. 100 எடுத்தீங்கன்னா ஒரு நம்பராக வரப்போகுது, வேற ஒன்றுமே கிடையாது. ஆனால் ரெண்டுமே சேம் நம்பராக தான் இருக்கும். அந்த மேசையோட விலை எனக்கு என்னன்னு தெரியாது, அதனால் 100 ரூபான்னு எடுத்துக்கிறேன். அதனோட விலை ஆரம்ப விலை 100 ரூபான்னு எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போறாங்க, ஃபர்ஸ்ட் இந்த விலையில 30% குறைக்க போறாங்களா? 100ல 30%ன்றது 30ஆ குறைக்கப்படுகிறதுனா கழிக்கணுமா? அப்போ 100ல 30 கழிச்சா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல அதனோட ப்ரைஸ் என்னவா இருந்திருக்கும், 70 ரூபாயா இருந்திருக்கும் இல்லையா? ஓகேவா? 70 ரூபாயா இருந்திருக்கும். ஏன்னா 30% குறைச்சிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 80% அதனோட விலையை உயர்த்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த 80% 100ல இருந்து திரும்ப இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. இப்போ அந்த மேசையோட விலை என்னதான், 70 ரூபாய் தான். இப்போ 70 ரூபாயில 80%ன்றது என்னன்னு தெரியணும் இல்லையா? ஓகேவா? 7 அப்படின்றது என்னது, 10%ஆ? அப்போ எனக்கு 80% வேணும்னா 7 × 8 பண்ணணுமா? 7 × 8 பண்ணால் என்ன வரும் நமக்கு, 56ன்னு வருமா? ஓகேவா? இப்போ 70ஓட 80%ன்றது 56 ருபீஸ். ஓகேவா? இப்போ அதை உயர்த்துறாங்களா குறைக்கிறாங்களா? உயர்த்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அப்போ 70ஓட இந்த 56 என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணணுமா? 70ஓட 56 ப்ளஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும், 126ன்னு வருமா? இப்போ பாருங்க, அதோட விலை ஸ்டார்டிங்ல இருந்ததை விட இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதான கொஸ்டின் கேட்குறாங்க. ஆரம்பத்துல 100 ரூபாயா இருந்தது, இப்போ 126 ரூபாயா இருக்கு. அப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? இப்போ 100ல 26ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ், 26%. அப்போ விலை எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 26% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல மூணாவது ஸ்டெப் கூட கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ மூணாவது ஸ்டெப் கொடுத்தா திரும்ப இந்த 26ல் அவங்க 10% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 12.6 ஆட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுவுமே ஈஸியாக இருக்கும். இதை நம்ம வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஆரம்ப விலை 100ன்னு எடுத்துக்கோமா. ஃபஸ்ட்டு 30% டிக்ரீஸ் ஆயிருக்கு, அப்போ 70% ஆயிருக்குமா? அப்போ 70/100ன்னு சொல்லலாமா? செகண்ட் பார்த்தீங்கன்னா 80% இன்க்ரீஸ் ஆயிருக்கா, அப்போ 180/100. ஓகேவா? இதை நீங்கள் சால்வ் பண்ணினா உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். ஓகேவா? அந்த மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 100 கேன்சல் ஆகிடுமா? 2 0க்கு 2 0 அடிச்சலாமா? 7 × 18 பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 56 ஒரு 5ங்களா? 7 × 1 7, 7 + 5 126. ஓகேவா? இப்போ பாருங்கள், 100க்கும் 126க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? 26. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 26% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரெண்டு மெத்தட்லுமே அப்ரோச் பண்ணலாம். Okay, next question. Next பாருங்க, ஒரு எண்ணானது 18% குறைக்கப்படுகிறது. குறைக்கப்பட்ட எண்ணானது மீண்டும் 50% குறைக்கப்படுகிறது எனில் முடிவில் எவ்வளவு சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது? நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அதே கொஸ்டின் மாதிரியான கொஸ்டின் தான் இதுவும். ஓகேவா? இதில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கேட்பாங்க. இப்போ குறைச்சாச்சு, இப்போ திரும்ப அதை நான் ஆரம்ப எண்ணுக்கே மாற்றணும் அப்படின்னா எவ்வளோ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் டிக்ரீஸ் பண்ணணுன்ற மாதிரி கேட்பாங்க. அந்த வீடியோ நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி அப்ரோச் பண்ணலாமா? அந்த எண் எனக்கு என்னன்னு தெரியாது, நான் 100ன்னு எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா 18% டிக்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ 100ல 18% அப்படின்றது 18. அப்போ 100ல 18 குறைக்கணும் இல்லையா? ஏன்னா குறைக்கப்படுகிறதுன்னு சொன்னாங்க. 18 குறைச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? 82ன்னு கிடைக்குங்களா? ஓகேவா? இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா திரும்பவும் குறைக்கப்பட்ட எண்ணை 50% குறைக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ 82ல 50%ன்றது என்னது? கரெக்டாக அதில் பாதியா? அப்போ 82ல பாதி எவ்வளோ? 41. ஓகேவா? 41 கழிக்கணுமா? ஓகேவா? கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? 41 தான் கிடைக்கும். ஆமா தானே? ஓகே, பாதினா பாதி முடிஞ்சிருச்சா? அதில் அப்படியே பாதி எடுத்துக்கோ, திரும்ப 50% தான் எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, ஃபைனலாக அந்த எண் எவ்வளோ பர்சன்டேஜ் குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 100லேருந்து 41 ஆயிருக்கு. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 59 அளவு குறைஞ்சிருக்கு. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்? 100ல 59ன்றது 59%. ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? நம்ம லாஸ்ட்டாக பண்ண வேல்யூ எக்ஸ்ன்னு வச்சு கூட பண்ணலாம். ஓகேவா? Next question. Next பாருங்க, ஏ என்பவர் பியை விட 20% அதிகமானவர் எனில் பி என்பவர் ஏவை விட எவ்வளவு சதவீதம் குறைவாக உள்ளார்? ஓகேவா? இது ரெண்டு மெத்தட் நம்ம சொல்லுவோம். ஒன்று ஏ is to பின்ற மாதிரி வச்சு 100ல கம்பேர் பண்ணி சொல்லலாம். அதிகம்னா ப்ளஸ் பண்ண போகிறோம், கம்மினா மைனஸ் பண்ண போகிறோம். இல்லை ஏ பை பி மெத்தடும் யூஸ் பண்ணலாம். ஏ பை பி மெத்தட் யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நமக்கு வந்து பர்சன்டேஜ் டேபிள் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அது தெரிஞ்சால் நம்ம இன்னும் ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் சொல்லிடலாம். இங்கே நான் உங்களுக்கு ரேஷியோ மெத்தட்லையும் சொல்கிறேன். ஓகேவா? ஏ பின்ற ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ என்பவர் பியை விட 20% அதிகமானவர். பியை விடன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பியை 100ன்னு எடுத்துக்கோங்க. ஏன்றவர் 20% அதிகம் இல்லையா? அப்போ 120 இருப்பாங்களா? ஓகேவா?
இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, பி என்பவர் ஏவை விட எவ்வளவு சதவீதம் குறைவாக உள்ளான்னு கேட்குறாங்களா? ஓகேவா? யாரை விட? ஏவை விட. ஓகேவா? ஏவோட மதிப்பு எவ்வளோ? 120. இங்க பாருங்க, டேன் பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்களோட மதிப்பு கீழே வரும். டேன் பக்கத்துல இருக்கக்கூடியது ஏ, அப்போ ஏவோட மதிப்பு 120. ஓகேவா? ஏவை விட பி எவ்வளோ கம்மியா இருக்காங்க? 20 கம்மியா இருக்காங்களா? ஓகேவா? அந்த டிஃப்ரென்ஸ் தான் நம்ம என்ன பண்ணணும், இங்கே மேலே போகணும், தொகுதியில போகணும். இன்ட்டு 100 பண்ணலாமா? ஓகே, ஒரு 20 20 6 20 120ங்களா? 1/6க்கான, ஓகே, 1/6க்கு ஈக்குவலண்டான பர்சன்டேஜ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? 16.66% சொல்லுவோமா? அப்படி இல்லைன்னா 100 6ஆல் டிவைட் பண்ணால் உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்னா 16.66 தான் கிடைக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? Next question. Next பாருங்க, அதே தான் அங்கே ஏ பின்ற ஒரு ரெண்டு பர்சனாக கொடுத்து கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா L1 L2ன்ற மதிப்பாக கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி ரெண்டுமே ஒன்று தான். L1ஓட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 243, L2ஓட மதிப்பு பார்த்தீங்கன்னா 729. இனில் L1 ஆனது L2வை விட எவ்வளவு சதவீதம் குறைவாக இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? யாரை விடன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? L2வை விட. ஓகேவா? தான் பக்கத்துல யாருக்கா? L2. ஓகேவா? L2ஓட மதிப்பு என்னது? 729 தான் கீழே வரணும். ஓகேவா? L2வை விட L1ன்றது எவ்வளவு குறைவாக இருக்குன்ற சதவீதம் தான் கேட்குறாங்க. அப்போ முதல்ல எவ்வளவு குறைவுன்றது நமக்கு வேல்யூல தெரியணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், 729ல இருந்து 243 மைனஸ் பண்ணணுமா? 9ல 3 போச்சுன்னா 6. ஓகேவா? 2ல 4 போகாது, பக்கத்துல இருந்து 1 வாங்குறோம். 12ல 4 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 8ங்களா? 6ல 2 போச்சுன்னா 4. ஓகேவா? அப்போ 486. ஓகேவா? 486 என்ற அளவுக்கு L1 L2 விட கம்மியா இருக்கு. அப்போ அந்த வித்தியாசத்தை மேலே போடலாமா? இன்ட்டு 100ங்களா? ஓகேவா? கேன்சல் பண்ணலாமா? இப்போ பாருங்க, இதை கூட்டி பார்த்தோன்னா நமக்கு என்ன கிடைக்குது? 12 18. இங்கே பார்த்தீங்கன்னா 9 9. அப்புறம் ரெண்டுமே 9வது வாய்ப்பாடில் அடிப்படக்கூடிய நம்பரா? 9வது வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 5 9 45, மீதி ரிமைண்டர் 3ங்களா? 36ல எத்தனை 9 இருக்கும்? 4 9 இருக்குமா? 72ல 8 9 இருக்கும், 9ல ஒரு முறை இருக்குமா? திரும்ப 54 81 9வது வாய்ப்பாடில் வருமா? இது 9 முறை, இது 6 முறைங்களா? இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணலாம்? 3வது வாய்ப்பாடில் அடிக்கலாமா? 2 முறை 3 முறைங்களா? 2/3ன்ற பர்சன்ட், 2/3ன்ற ஃப்ராக்ஷனுக்கு ஈக்குவலான பர்சன்டேஜ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? 66.66% சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா 200 3ஆல் டிவைட் பண்ணி பாருங்க, 66.66 தான் வரும். ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கிலோ சர்க்கரையின் விலையானது 34% உயர்ந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. எவ்வளோ ரூபாய் உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51 ரூபாய் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்க்கரையோட புதிய விலை என்னன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல சர்க்கரையோட ஆரம்ப விலை அப்படின்னு கேட்டாங்க, பழைய விலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அதனால 100% ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய வேல்யூ சொல்லணும். புதிய விலை அதிகரிக்கப்பட்ட விலைனா விலை அதிகரிச்சதுக்கு அப்புறமோ இல்லை குறைச்சதுக்கு அப்புறமோ அதனோட விலை எவ்வளோ பர்சன்டேஜ் அதை கண்டுபிடிக்கணும். ஓகேவா?
எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? 34% அதனோட விலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரூபாயில பார்த்தா 34% எவ்வளோ ரூபாய் அதிகரிச்சிருக்கு? 51 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த 34% தான் 51 ரூபாய். ஓகே, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துக்கணும். ஆரம்ப விலை, பழைய விலை கேட்குறாங்களா இல்லை புதிய விலை, அதிகரிக்கப்பட்ட அல்லது குறைக்கப்பட்ட விலை தான் புதிய விலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, இங்கே பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருந்தனால அதிகரிக்கப்பட்ட விலை, இதே பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆயிருந்தா இது குறைக்கப்பட்ட விலை தான் புதிய விலையா இருந்திருக்கும். ஓகேவா, கேட்கக்கூடிய புதிய விலை. ஓகேவா, அப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கா? 34% இன்க்ரீஸ் ஆயிருக்கா. அப்போ புதிய விலை எவ்வளோ பர்சன்டேஜாக இருக்கும்? 134% இருந்திருக்குமா? ஓகே, அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த 134% தான் எவ்வளோன்றதை கண்டுபிடிக்கணும். இந்த பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும் இல்லையா? அப்போ 34ன்றது 51னா 134 மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இது இப்படியே கேன்சல் பண்ணால் 17 டேபிளில் போகும். அப்படி இல்லை அப்படின்னா பாக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணுவோமா? எக்ஸ் ஈக்குவல் இது ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பண்ணுவோமா? 134 into 51 divide by 34ங்களா? 2 17s are 34. ஓகேவா, 3 17s are 51ங்களா? திரும்ப பார்த்தீங்கன்னா இதை 2 அடிக்கலாமா? ஒரு முறை இங்கே பார்த்தீங்கன்னா 6 7ங்களா? 67 இன்ட்டு 3 பண்ணால் என்ன வரும்? 3 முறை 60 பண்ணால் 180, 3 முறை 7 பண்ணால் 21. அப்போ 180 ப்ளஸ் 21 பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 201 ரூபாயா இருக்கும். அப்போ புதிய விலை, அதிகரிக்கப்பட்ட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 201 ரூபாய். Next question. Okay, next பாருங்க. இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருக்கணும். கண்டிப்பாக ஒரு டாபிக் பர்சன்டேஜ் நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா, ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம், டெஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி கேட்கக்கூடிய எல்லா கொஷின்ஸுமே நம்ம கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அதனால் நம்மளோட ஸ்பீட் இந்த இடத்துலலாம் அதிகமாக இருந்திருக்கணும். டஃப் லெவல் பார்ட் 3ல பார்க்கக்கூடிய வீடியோவில் தான் கொஷின்ஸ் ஒரு சிலது புதுசாக இருக்கும், நம்ம யோசிச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? P என்பவர் Qவை விட 20% மதிப்பெண்கள் குறைவாகவும் R என்பவர் Qவை விட 20% மதிப்பெண்கள் குறைவாகவும் பெற்றுள்ளார் எனில் R என்பவர் 160 மதிப்பெண் பெற்றார் அப்படின்னா P என்பவர் எவ்வளவு மார்க் வாங்கியிருப்பார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓகேவா? இங்கே 3 பேர் வச்சு கம்பாரிசன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு ரெண்டு பேருக்கான கம்பாரிசன் தான் எடுப்போம் ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து அதை மிங்கிள் பண்ணி என்ன பண்ணுவோம், 3 பேருக்கான கம்பாரிசன் எழுதுவோம். அதுதான் ஈஸியாக இருக்கும். 3 பேருக்கு சிங்கிள் ரேஷியோ ஸ்டார்டிங் எழுதுறதுன்றது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் முடியும். நம்ம ஈஸியாக அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேவா? பியும் கியூவையும் கம்பேர் பண்ணியிருக்காங்களா? P என்பவர் கியூவை விட 20% மதிப்பெண் குறைவு, கியூவை விட தானே. அப்போ கியூவை 100ன்னு எடுத்துக்கலாமா? ஓகேவா? 20% மதிப்பெண் கம்மி. அப்போ 20 கம்மினா 80% வாங்கியிருக்காரு அப்படின்றவர். ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க? R என்பவர் கியூவை விட. ஓகேவா? ஓகே, அப்போ கியூ எடுத்துட்டு ஆர் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? கியூ தானே கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ கியூவை நம்ம 100ன்னு எடுத்துக்கலாம். கியூவை விட ஆர் என்ன தான் பண்ணியிருக்காரு? 20% மதிப்பெண் குறைவாக தான் வாங்கியிருக்காரு. அப்போ ஆரோட பர்சன்டேஜ் என்னன்னா 80% மார்க்ஸ் தான் வாங்கியிருக்காரு. இப்போ பாருங்க, இதை நம்ம கம்பைன் பண்ணாலும் ஓகேவா, P is to Q is to R combine பண்ணலாம். இதெல்லாம் இன்னும் கேன்சல் பண்ணலாம். ஓகேவா? 4:5லாம் வரும். அதெல்லாம் நமக்கு வேண்டாம், இப்படி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? கியூவோட மதிப்பு 100 தானே இருக்குது, இங்கேயும் கியூவோட மதிப்பு 100 தானே இருக்குது. அப்போ சேமாக இருந்துச்சுன்னா அது அது நேர் நேராக இருக்கக்கூடிய மதிப்பு தான் அதோட ரேஷியோவில் இருக்கக்கூடிய மதிப்பு. அப்போ கியூவோட வேல்யூ 100, பியோட வேல்யூ 80.
ஓகேவா? ஆரோட வேல்யூ 80 தான். ஓகேவா? இப்போ ஆர் வாங்கின மார்க் இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆர் எவ்வளோ வாங்கியிருக்காரு? 160 மார்க் வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்களா? ஆரோட ரேஷியோ 80 பங்கு தான், பியோட ரேஷியோ 80 பங்கு தானே. அப்போ பியோட மார்க் என்னவா தான் இருக்கும்? 160 மார்க்ஸாக தான் இருக்கும். ஓகேவா? Answer option B. இந்த கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணும்போது ரேஷியோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கம்பாரிசனை பார்க்கும்போது இது கியூவை வச்சு தான் கம்பாரிசன் போயிருக்கு. கியூவை விட ஆறுமே 20% கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க, கியூவை விட பியுமே 20% கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. அப்படின்போது ரெண்டு பிஎன் ஆரோட மார்க் என்னவா தான் இருந்திருக்கும்? ஈக்குவலாக தான் இருந்திருக்கும் அப்படின்றத படிக்கும் போதே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஓகேவா? Next option, sorry next question. Next பாருங்க, அதே மார்க் வச்சு 3 பேரோட கம்பாரிசன் தான். அருண் என்பவர் வருணை விட 20% மதிப்பெண்கள் குறைவாக வாங்கியிருக்காரா? ராஜு என்பவர் வருணை விட 30% மதிப்பெண்கள் குறைவாக எடுத்துள்ளார். ராஜு பெற்ற மதிப்பெண்கள் 140 எனில் அருண் பெற்ற மதிப்பெண் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே 3 பேர் வச்சு கம்பாரிசன் கொடுத்துருக்காங்களா? யார் யார் பத்தி பேசுறாங்க? அருணையும் வருணையும் வச்சு கம்பாரிசன் சொல்லியிருக்காங்களா ஃபர்ஸ்ட் லைன்ல. அருண் என்பவர் வருணை விட, அப்போ வருண் நம்ம என்ன பண்ணணும்? 100 எடுத்துக்கலாமா? எவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்காரா? 20% கம்மியாக வாங்கியிருக்கா. அப்போ அருண் வந்து 80% ஆஃப் மார்க்ஸ் வாங்கியிருப்பாரா? நெக்ஸ்ட் பாருங்க, ராஜு என்பவர் வருணை விட, ஓகேவா? இதையும் நம்ம எப்படி எழுதணும்? ராஜுக்கும் வருணுக்கும் தான் எழுதணும். வருணை விடும்போது வருண் நம்ம வந்து 100 தான் எடுத்துப்போம். ஏன் இதை இங்க மட்டும் இப்படி மாற்றி எழுதுறீங்க? லாஸ்ட் கொஸ்டின்ல கூட அப்படி தானே பண்ணீங்க. ஓகேவா? வருணுக்கும் ராஜுக்கும் தான் எழுதுறீங்க அப்படின்னா ரேஷியோ வந்து கம்பாரிசன் பண்ணும்போது ரெண்டு ரேஷியோ கம்பேர் பண்ணி சிங்கிள் ரேஷியோ மாற்றும் போது இங்கே முடிவில் இருக்கக்கூடிய பர்சன் அடுத்த ரேஷியோல எப்படி இருக்கணும்? தொடக்கத்தில் இருக்கணுன்றது தெரியும் இல்லையா? அதனால தான் நம்ம எடுக்கும்போதே அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். வருணை விடன்னு சொல்லும்போது வருண் 100ன்னு எடுத்துக்கிறோம். வருணை விட ராஜு என்ன பண்ணியிருக்காரா? 30% மார்க் கம்மியாக வாங்கியிருக்காரு. அப்போ 30% குறைவு அப்படின்னா மைனஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 70% மார்க்ஸ் வாங்கியிருப்பான்னு சொல்லுவாங்களா? இப்போ இதையும் பாருங்க, அருண், வருண், ராஜு 3 பேர் கம்பேர் பண்ணணுமா? வருணோட மதிப்பு ரெண்டு இடத்துலயும் சமமா இருக்கு. அப்போ வருணோட மதிப்பு 100, அருணோட மதிப்பு அருணுக்கு நேராக என்ன இருக்கோ அதுதான். ராஜுவோட மதிப்பு ராஜுக்கு நேராக என்ன இருக்கோ அதுதான். ஓகேவா? முடிஞ்சிருச்சுங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ராஜு வாங்குற மார்க், ஓகேவா, இந்த 70 பார்ட்ஸ் தான் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? 140 மார்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க? அருண் வாங்குற மார்க் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அருண் வாங்குனது 80 பார்ட்ஸ் மார்க்கா? ஓகேவா? இப்போ பாருங்க, இதை அடிக்கலாமா? இது ஒரு முறை அப்படின்னா இது என்னவா இருக்கும்? நமக்கு 2 முறையா இருக்குமா? ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா 10 அடிச்சுக்கலாமா? ஓகேவா? வெறும் 7ஆல் அடிச்சா 70ல 10 7 இருக்குமா? 140ல 20 7 இருக்குமா? ஓகேவா? அப்போ 10 பங்குன்றது 20னா 80 பங்கு வேணா 10 × 8 பண்ணும்போது 80 பங்கு கிடைச்சோமா? அப்போ 20 × 8 பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 160 மார்க் யார் வாங்கியிருப்பா? ராஜு வாங்கியிருப்பாங்க. ஓகேவா? இல்லை நீங்கள் இதை 1ன்னு எடுத்துக்கிட்டா கூட சரி. ஓகேவா? அப்படியே 70 அடிச்சா 1 முறை 2 டைம்ஸ் வருமா? அப்போ 1 × 80 பண்ணால் தான் நமக்கு 80 கிடைக்கும். அப்போ இங்கே என்ன பண்ணணும்? 2 × 80 பண்ணும்போது நமக்கு என்ன கிடைச்சிடும்? 116 கிடைச்சிடும். ரெண்டுமே தப்பு கிடையாது. ஓகேவா? Next question.
நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு எண்ணிலிருந்து 60 கழித்தால் அந்த எண்ணானது 85% எனில் அந்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு எண் எவ்வளோன்னு தெரியாது, அது 100% இருந்திருக்குமா அப்போ? ஓகே தானே? பர்சன்டேஜ்ல ஒரு ஸ்டார்டிங் வேல்யூ நமக்கு தெரியல, ஒரிஜினல் வேல்யூ நமக்கு தெரியல அப்படின்னா அது 100% தான். ஓகேவா? இந்த எண்ணிலேருந்து 15% மைனஸ் பண்ணா ஓகேவா? சரி, ஓகே. 60 கழிச்சிங்கன்னா இந்த எண் என்னவா மாறிச்சா? 85% மாறிச்சா. ஏன் மாறிச்சு? நம்ம 60 மைனஸ் பண்ணிட்டோம். ஓகே தானே? இப்போ எண் எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 15% குறைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ இந்த 15%ன்றதா எவ்வளோ? 60 நம்ம எடுத்துக்கலாமா? ஓகேவா? 15%ன்றது தான் இந்த 60ன்றது எடுத்துக்கலாம். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த எண்ன்றது எவ்வளோன்னு சொன்னோமா? 100%ன்னு சொன்னோமா? ஓகேவா? ஒரு 15 15 4 15 எவ்வளோ? 60ங்களா? அப்போ 1 × 100 பண்ணால் 100% கிடைச்சிருமா? இப்போ 4 × 100 பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 400. அப்போ அந்த எண்ணுன்றது எவ்வளோவா இருக்கும் பார்த்தீங்கன்னா 400 இருந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த எண்ணுன்றது 400. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 750 50% எம்ஐ விட 25% அதிகம் எனில் எம்மின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்த 750ல 50% அப்படின்றது பாதியா? அப்போ 750ல பாதின்றது எம்மை விட 25% அதிகமாக இருக்கும். அப்போ எம்மோட 125%ன்றதா. ஓகேவா? 125% ஆஃப் எம்ன்றதா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த 750ல பாதியா? இப்போ 750ல பாதின்றது எவ்வளோ? 375ங்களா? ஓகேவா? 750 வேணா 2ஆல் டிவைட் பண்ணி பாருங்க. ஓகேவா? 2ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 375 தான் கிடைக்கும். ஓகேவா? ஒரு எண்ணோட 50%ன்றதும் ஒரு எண்ணோட பாதின்றதும் ஒன்று, ஒரு எண்ணோட 25%ன்றதும் அதில் கால் பங்கு 4ல் 1 பங்குன்றதும் ஒன்று. ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ 125%ன்றதை 375ன்றதை சொல்லிட்டாங்க. அப்போ அந்த எம் வேணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வேணும்? 100% என்னன்னு தெரியணும் இல்லையா? இப்போ பாருங்களேன், இதே இல்லை நம்ம எக்ஸ்ன்னு வச்சு கொண்டு வந்தாலும் சரி, இதை டேரக்டாக அடிச்சுனா 125 கூட அடிச்சலாம். ஓகேவா? 125ன்றது ஒரு டைம்னா 375ல எத்தனை 125 இருக்குன்னா 3 முறை இருக்கும். ஓகேவா? 3 × 125 375. இப்போ பாருங்க, 1%ன்றது 3 அப்படின்னா 100% வேணும்னா 1 × 100 பண்ணால் எனக்கு என்ன கிடைச்சிடும்? 100% கிடைச்சிடும். அப்போ 3 × 100 பண்ணால் 100%க்கான மதிப்பு கிடைச்சிடும் இல்லையா? அப்போ 3 × 100 300. ஓகே, அப்போ எம்மோட மதிப்பு என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 இருந்திருக்கும். ஓகேவா? இல்லை இங்கே எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, இல்லை எம்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? நம்ம கண்டுபிடிக்க போகிறது எப்பவுமே எக்ஸ்ன்னு எடுத்து பழகிட்டோம். நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க, இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். இதுலயே யாராச்சும் தப்பு பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்றது தெரியல. பியின் பி சதவீதம் அப்படின்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 729 எனில் பியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகேவா? கொஷின் ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் புதுசாக லாஜிக்லாம் இதில் யோசிக்க வேணாம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே அப்ளை பண்ண போறீங்க. பி இன்னுனா ஓகேவா, இன்னோ இல்லோ ஆஃப்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இன்ட்டுன்னு சொல்லுவோமா? ஓகேவா? பி சதவீதமாக எப்படி எழுதுவோம்? பி பை 100ன்னு எழுதுவோமா? ஈக்குவல் டு எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? 729 சொல்லியிருக்காங்களா? ஓகேவா? இப்போ இங்கே பெருக்கல் இருக்கு, வகுத்தல் இருக்கக்கூடியது ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது பெருக்கல்ல போகுமா? அப்போ பி இன்ட்டு பி தான் நம்ம என்னன்னு சொல்லலாம்? P square equal to 729 into 100ன்னு சொல்லலாமா? அவங்க கேட்கக்கூடியது பி தானே கேட்குறாங்க. அப்போ இந்த மதிப்பு நான் என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ரூட் எடுக்கணுமா? 729 இன்ட்டு 100? இது இப்படியும் சொல்லலாம். ஓகேவா? ஈக்குவலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய square value right hand side போகும்போது ஸ்கொயர் ரூட்டாக போகும்னு கூட சொல்லுவோம் இல்லையா? அப்போ 729க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன கிடைக்கும்? 27 ஸ்கொயர் தானே 729. அப்போ 27ஆ? ஓகேவா? 10 ஸ்கொயர் தானே 100. அப்போ 100 ஸ்கொயர் ரூட்னா என்ன வரும்? 10 வருமா? 27 இன்ட்டு 10 பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 217 கிடைக்கும். அப்போ பியோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 270 இருந்திருக்கும். Answer option B. ஓகேவா? Next question. இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி கொஸ்டின் தான். பர்சன்டேஜும் இருக்குது, இதில் ரேஷியோ இருக்கு, ஆனால் ஈஸி தான். இது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியும் இருப்போம் கண்டிப்பாக. இரு எண்களில் சிறிய எண்ணின் 63% பெரிய எண்ணின் 45% சமம் அப்படின்னா ரெண்டு எண்கள், சிறிய எண் பெரிய எண், ரெண்டு எண்கள் கூடுதல் 1728 எண்ணில் அதில் பெரிய எண்ணோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. பெரிய எண் இதுதான், சிறிய எண்ணோட மதிப்பு இதுன்னு சொல்லாம பெரிய எண்ணோட மதிப்பு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சிறிய எண் பெரிய எண்ணோட கூடுதல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுங்களோட கம்பாரிசன், ரெண்டு எண்ணோட கம்பாரிசன் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா நம்ம சிறிய எண்ணை எக்ஸ்னும் பெரிய எண்ணை ஒய்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இது சிறிய எண், ஒய்ன்றது பெரிய எண்ணுன்னு எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சிறிய எண்ணின் 63% சொல்லியிருக்காங்களா? அப்போ 63% of X equal to ஓகேவா 45% ஆஃப், அதாவது பெரிய எண்ணின் 45% சமம்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ 45% ஆஃப் ஒய்ன்னு எடுத்துக்கலாமா? ஆஃப்க்கு பதில் எப்பவுமே பெருக்கல் கொடுத்துக்கலாமா? இப்போ 100க்கு 100 கேன்சல் ஆயிடுமா? 5 9 45, 7 9 63ங்களா? அப்போ 7x equal to 5yன்னு வருமா? இதுல இருந்து என்னால் எக்ஸ் is to Y சொல்ல முடியும் தானே? எக்ஸோட மதிப்பு 5, ஒய்யோட வேல்யூ 7 சொல்லுவோமா? 5:7. இப்போ பாருங்க, சிறிய எண்ணுன்றது 5 பங்கா இருக்கு, பெரிய எண்ணுன்றது 7 பங்கா. ரேஷியோ கரெக்டாக இருக்கு வந்துருச்சுங்களா? கரெக்டாக தான் வரும். ஓகேவா? இல்லை நான் கண்டுபிடிக்க போகிறது எப்படி எக்ஸ் வைப்பேன்னா சிறிய எண்ணை ஒய்ன்னு எடுத்துக்கோங்க, பெரிய எண்ணை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இங்கே என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் is to எக்ஸ்ன்னு வந்திருக்கும். ஓகேவா? இப்போ பார்த்துக்கலாமா? இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு எண்களோட கூடுதல் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு எண்களோட விகிதம் கையில் இருக்கு, ரெண்டு எண்களோட கூடுதல் கையில் இருக்கு. அப்போ நான் ரெண்டையும் கம்பேர் பண்ணலாம் இல்லையா? விகிதங்களின் கூடுதல் தான் ரெண்டு எண்களின் கூடுதல்னு சொல்லலாமா? இப்போ விகிதங்களின் கூடுதல்னா 5 + 7 நமக்கு என்ன வரும்? 12ன்னு வருமா? ஓகேவா? இங்கே எக்ஸ்ன்னு கொடுத்தாலும் சரி. ஓகேவா? 12x வருமா? ஓகேவா? இப்போ 12ஆல் அடிக்கலாமா ஒரு முறை? ஓகேவா?
12 போச்சுன்னா 5ங்களா? 52ல் பார்த்தீங்கன்னா 4 டைம்ஸ் இருக்குமா? 48ங்களா? திரும்ப ரிமைண்டர் 4 வருமா? 48ல் எத்தனை 12 இருக்கும்? 4 டைம்ஸ் இருக்குமா? அப்போ எக்ஸோட மதிப்பு 144ன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க கேட்கக்கூடியது சிறிய எண்ணா பெரிய எண்ணா? சிறிய எண்ணா 5x கண்டுபிடிங்க. பெரிய எண் கேட்கறதுனால பெரிய எண்ணா ஒய் தான் எடுத்திருக்கேன். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? 7x கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? 7 × 144னா என்ன வந்துடும் நமக்கு? பெரிய எண்ணோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிருமா? 7 4 28, மீதி ஒரு 2, 28ஓட 2 கூட்டினா 30, 3 ஒரு 7, 7ஓட 3 கூட்டினா என்ன வரும்? 10. ஓகேவா? அப்போ அதில் பெரிய எண் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1008 இருந்திருக்கும். அப்போ சிறிய எண் கேட்டால் 5 × 144 பண்ணால் உங்களுக்கு சிறிய எண் கிடைச்சிட்டு இருக்கும். ஓகேவா? Next question. Next பாருங்க, ஒரு எண்ணின் 15% தான் 120 அப்படின்னா அந்த எண்ணோட 180% என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ 15% தான் 120ன்னு எடுத்துக்கலாமா? சதவீதம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி ரெண்டு ஒன்று தான். அந்த எண்ணோட 180% எவ்வளோன்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ 100%லாம் கண்டுபிடிச்சி அதுக்கு மேலே 180% வேணாம், டேரக்டாக 180% கண்டுபிடிச்சிடலாமா? பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் பண்ணிடலாமா? ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 அஞ்சாவது வாய்ப்பாடு அடிக்கலாமா? 3 5 15, 2 4ங்களா? ஓகேவா? அப்போ 3 பங்குன்றது 3%ன்றது 24னா எனக்கு 180% என்னன்னு வேணும். 3 60ஆல் பெருக்கினால் ஓகேவா? 3 × 60 180. அப்போ 24 60ஆல் பெருக்கலாமா? 0 6 4 24, மீதி ஒரு 2 12 14ங்களா? அப்போ அந்த எண்ணோட 180% என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1440வா இருந்திருக்கும். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா 15% தான் 120, 180% எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. எக்ஸ் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சாலும் ஓகேவா? இது ரெண்டு குறுக்கு பெருக்கல் பண்ணுவோமா? 180 × 120 / 15 பண்ணாலும் உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்? 1440 தான் கிடைக்கும். ஓகேவா? Next question. Next பாருங்க, இதுவுமே ஈஸியான கொஷின் தான். ஆனால் இந்த கொஷினை ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது நம்ம பயந்துருவோம். அந்த பதட்டத்துலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம்? தப்பு பண்ணிடுவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின் தான். பாருங்க, யூ என்ற எண்ணானது வி என்ற எண்ணை விட 90% குறைவாக உள்ளது. சரி, ஓகே, குறைவாக இருந்துக்கும், பிரச்சனை இல்லை. யூன்றது ஓகேவா? யூ என்ற எண்ணானது வியை விடன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ வி நான் என்னன்னு எடுத்து போறேன்? 100 எடுத்து போறேன். ஓகேவா? யாரை கம்பேர் பண்றாங்களோ, யாரை வச்சு கம்பேர் பண்றாங்களோ அவங்கள தான் நம்ம எப்பவுமே 100ன்னு எடுத்துக்கணுமா? வியை விட யூ பார்க்கும்போது 90% கம்மியா இருக்காங்களா? அப்போ 100 90 கழிச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? 10% கிடைக்கும். ஓகேவா? 10ன்னு எடுத்துட்டாலும் சரி, 10% எடுத்தாலும் சரி, ஆன்சர் ஒன்றா தான் வரும். ஓகேவா? வின்றவர் 100%னா யூன்றவங்க 10% தான். ஓகே, we என்ற எண்ணானது 1400 விட 13% அதிகமாக உள்ளதா? ஓகேவா? அப்போ இந்த 5400 விட 13% அதிகமாக சேர்த்தீங்கன்னா நமக்கு யார் கிடைச்சிருவா? வி கிடைச்சிருவா. ஓகேவா? இல்லை அப்படின்னா 100% இந்த 5400 113% என்னன்னு கண்டுபிடிச்சாலும் நமக்கு வி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பெருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு டேரெக்டாக 10%, 3%, 4% சொல்கிறது ஈஸி தானே. ஓகேவா? பார்க்கலாமா? இது 100%? இதில் 10%ன்றது என்னது? 540? ஓகேவா? 10% கண்டுபிடிச்சோம், 110 ஆயிடுச்சு. இன்னும் 3% கண்டுபிடிச்சி கூட்டிட்டுனா 113%, அதாவது 113% தான் யாரு? வியா? ஓகேவா? 54ன்றது 1%? 54 இன்ட்டு 3 பண்ணால் எனக்கு என்ன கிடைச்சிடும்? 3% கிடைச்சிருமா? ஓகேவா? இன்ட்டு 3 பண்ணி பாருங்க, நான் 3 12, மீதி 1 5 15, 15 1 கூட்டினா 16. ஓகேவா? இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3%. இப்போ இது எல்லாம் கூட்டிங்கன்னா எனக்கு என்ன கிடைச்சிடும்? 113% கிடைச்சிடும். 113% தான் யாரு? வீங்களா? ஓகேவா? கூட்டலாமா? 2 10 மீதி 1 10 11 மீதி 1ங்களா? இப்போ 6. ஓகேவா? வீன்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா 6102ன்றது தான் வியோட மதிப்பு. இந்த 100%. இதில் யூன்றவங்க தான் யாருன்னு கேட்குறாங்க. யூவோட மதிப்பு தானே என்னன்னு கேட்குறாங்க. அப்போ யூன்றது யாரு? வியில் 10% தானே. அப்போ 6102ல 10%னா எவ்வளோ? 610.2ங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? Next question. Next பாருங்க, இந்த கொஸ்டின்லாம் படிக்கும் போதே எதுவுமே சால்வ் பண்ணாம ஆன்சர் டிக் பண்ணிடலாம். சதுரத்தின் பக்கம் 5% அதிகரித்தால் அதன் சுற்றளவு எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் கேட்குறாங்க. ஓகேவா? ஏரியாவுக்கு தான் நம்ம plus or minus x plus or minus y plus or minus x into y by 100 use பண்ணுவோம். பக்க அளவு கொடுத்துட்டு அதனோட சுற்றளவு எவ்வளோ அதிகரிக்கும்னு கேட்குறாங்க அப்படின்னா, ஓகேவா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேடியஸ்க்கு வரும் இல்லையா சதுரம்க்கு வரும். ஓகேவா? 4 பக்கமும் சமமாக இருக்கக்கூடிய பக்கம் அதிகரிக்குது அப்படின்றது கொடுத்துட்டு அதனோட சுற்றளவு எவ்வளோ அதிகரிக்கும்னு கேட்டாங்க அப்படின்னா பக்கம் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதோ சுற்றளவும் அதே அளவு தான் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ பக்கம் 5% இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த சதுரத்தோட சுற்றளவு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும்? 5% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. கான்செப்ட்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சது சதுரத்தோட எல்லா பக்கமும் சமம். சதுரத்தோட சுற்றளவுக்கான ஃபார்முலா 4 into A. ஓகேவா? ஸ்டார்டிங்ல அது எவ்வளோ இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அதனால நான் பக்கத்தை வந்து 100ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏவோட வேல்யூ 100ன்னு எடுத்துக்கிறேன். அப்போ சுற்றளவு என்னவா இருந்திருக்கும்? 4 into 100 400 இருந்திருக்குமா? இது வந்து ஸ்டார்டிங்ல. இப்போ என்னவா இருக்கு? பக்கம் வந்து 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ 100ல 5%ன்றது எவ்வளோ? 5 தானே. அப்போ 100ஓட 5 கூட்டினா 105. இப்போ எனக்கு ஏவோட வேல்யூ 105. ஓகேவா? இப்போ சுற்றளவு என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 into 105ங்களா? ஓகேவா? 400 ஒரு 20யா 420யா இருக்குமா? இப்போ பாருங்க, ஆரம்பத்தில் பக்க அளவு எதுவும் இன்க்ரீஸ் ஆகல. ஆரம்பத்தில் சுற்றளவு 400 இருந்திருக்கு. பக்க அளவு 5% இன்க்ரீஸ் ஆகும்போது சுற்றளவு என்னவா இருக்கு? 420 இருக்கு. இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 20 இன்க்ரீஸ் ஆயிருக்கா? 400ல 20ன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? 40ன்றது 10%? அப்போ அதில் பாதி தானே. அப்போ 5%ன்றது எவ்வளோ? 20. அப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி கான்செப்ட் யூஸ் பண்ணியும் சொல்லியிருக்கலாம் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஓகேவா? இந்த மாதிரியான கொஷின்ஸை ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. உருளை கொடுத்துட்டோ, செவ்வகம் கொடுத்துட்டோ, சதுரம் ஏதாச்சும் வட்டம் கொடுத்துட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. வட்டத்தின் ஆரம் 80% குறைக்கப்பட்டால் அதன் பரப்பளவு எவ்வளவு சதவீதம் குறையும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏரியாவில் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டாலே ஓகேவா, நம்ம என்ன எடுத்துப்போம்? Plus or minus x plus or minus y plus or minus x into y by 100ன்னு எடுத்துப்போம். ஓகேவா? செவ்வகமும் உருளையெல்லாம் கொடுக்கும்போது ரெண்டு வேல்யூ, எக்ஸுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஒய்க்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. அதே வட்டமோ சதுரமெல்லாம் கேட்கும்போது ஓகேவா என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரே ஒரு வேல்யூ தான் கொடுத்துருப்பாங்க. அதே நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு டைம் எடுத்துக்கணும்னு சொல்லுவோமா? அப்போ எக்ஸோட வேல்யூவும் அவங்க கொடுத்துருக்க ஒரே மதிப்பு தான், ஒய்யோட வேல்யூ அவங்க கொடுத்துருக்க அதே ஒரே மதிப்பு. 80% டிக்ரீஸ்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ் டிக்ரீஸ்னா மைனஸா? இப்போ எக்ஸோட வேல்யூ -80, ஒய்யோட வேல்யூவும் -80ன்னு எடுத்துக்கலாமா? நீங்கள் கொடுக்கலாமா? -80 -80, இங்கே ப்ளஸ்ஸா மைனஸான்னு எனக்கு தெரியாது. எக்ஸோட வேல்யூ -80 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ -80ங்களா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் பெருக்கினா நமக்கு என்னவாகும்? ப்ளஸ்ஸுங்களா? இப்போ இங்கே மைனஸ் எடுத்துடலாமா? டிவைட் பை 100ங்களா? இப்போ பாருங்க, -80 -80 கூட்டினா நமக்கு என்ன வரும்? -116 வருமா? ப்ளஸ் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? 8 இன்ட்டு 8 64ங்களா? -160 ப்ளஸ் 64 பண்ணால் நமக்கு என்ன வரும்? -96ன்னு வருமா? ஓகே, இப்போ -96ன்னு வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின் ஒரு சில டைமில் 96% இன்க்ரீஸ் 96% டிக்ரீஸ்ன்ற ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஃபைனலாக ஆன்சர் மைனஸில் வந்துருந்துச்சு அப்படின்னா மைனஸ்னால நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டிக்ரீஸ்க்கு தான் மைனஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்க்ரீஸ்னா ப்ளஸ்ன்னு சொல்லுவோமா? இப்போ 96% டிக்ரீஸ் ஆயிருக்கும் அதனோட ஏரியா. ஓகேவா? Answer option D. ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு கொஷின் உங்களுக்கு ஹோம் எக்ஸாம். இதுவுமே SSC GDல கேட்டிருந்த கொஷின் தான் 2024ல். நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் என்னன்றதை சொல்லுங்கள். ஓகேங்களா? பார்ட் 1ல 15 கொஷின் பார்த்துருக்கோம். இதே மாதிரி பார்ட் 2 பார்ட் 3 பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஹோம் எக்ஸாம் தான். இதுவுமே GDல கேட்ட கொஷின் தான். ஓகே, 2024ல் கேட்டிருக்காங்க. இது என்ன ஆன்சர் அப்படின்றத நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.